வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தல் தமிழ்நாட்டில் வருகின்ற பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இடைத்தேர்தல் நடக்க இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் வந்து சொல்லாமல் எங்கேனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னால ஒரு தேர்தல் வருது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து அங்கே வேட்பாளர் நிறுத்தி அதில் வெற்றி காணுவதற்கு ரொம்ப தயாராக இருப்பாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வந்துட்டு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து திமுக வெற்றி பெற்றாங்க. எதிர்கட்சியாக இருந்தது வந்துட்டு அதிமுக. அதற்கு பின்னாடி தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னால வந்துட்டு அவங்க நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அதே மாதிரி விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து ஒரு இடைத்தேர்தல் நடந்துச்சு. இதில் வந்து அவங்க மிக மிக அதிகமான ஒரு தோல்வியை சந்தித்தாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஈரோடு இடைத்தேர்தலில் வந்துட்டு வருகின்ற பிப்ரவரி மாதத்தில் வந்து அந்த தேர்தல் நடக்க இருக்குது அப்படின்னா அனைத்து அரசியல் கட்சிகளுமே ஒன்று சேர்ந்து அங்கே வேட்பாளர் நிறுத்தி வெற்றி பெறணும் அப்படிங்கிற முழு எண்ணத்தோடு அவங்களுடைய அரசியல் கட்சியை வந்து நிலை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோப்பாடோடு இருப்பாங்க. ஆனால் இந்த இடைத்தேர்தல் அந்த மாதிரி கிடையாது. எப்படின்னா அதிமுக நாளுக்கு நாளாக இருக்கிற இடம் தெரியாமையே போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கி இந்த ஈரோடு இடைத்தேர்தல் கூட பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக அங்கே வந்து புறக்கணிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்கள போய் அங்கே போய் வேட்பாளர் நிறுத்தி ஓட்டுகள் வாங்க முடியாத நிலை இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. காரணம் அதிமுகவுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே அது ரொம்ப சரிஞ்சு போய் கிடக்கு அப்படிங்கிறது தெரியும். அதே இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக எங்களுடைய தாமரை தமிழகத்தில் மலரும் என்று சொல்லி வந்த பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய அரசியல் கட்சி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு அவர் போட்டியிட்டார். ஆனால் இந்த இடைத்தேர்தலில் வந்துட்டு அவரும் ஈரோட்டில் போட்டியிட தயாராக இல்லை. ஏன் காரணம் அப்படிங்கிறது. அதே மாதிரி தேமுதிக கட்சி பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து இன்றைக்கி கட்சியினுடைய தலைவர் பிரேமலதா இருக்காங்க. அவங்களும் அங்கே வந்துட்டு புறக்கணிச்சிட்டு போட்டியிட தயாராக இல்லை. காரணம் ஏன்? உங்களுடைய அரசியல் கட்சி இருக்குது, நீங்கள் இப்போ போட்டியிட்டால் வெற்றி தான் பெறணுமா? அப்படிலாம் கிடையாது. தேர்தல் நின்று நின்று போட்டியிடக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே ஜெயிச்சிட முடியுமா? ஜெயிக்க முடியாது. உங்களுடைய அரசியல் கட்சி இருக்குன்னு நீங்கள் அங்கே போய் நின்று வேட்பாளர் நிறுத்தி வெற்றியோ தோல்வியோ அதை வந்து நீங்கள் சந்திக்கணும். அது இல்லாமல் நீங்கள் வந்து எல்லாமே ஒதுங்கிக்கிட்டு போகிறீங்க அப்படின்னால அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இப்போயுமே தெரியுது, ஈரோடு இடைத்தேர்தலில் வந்துட்டு ஆளுங்கட்சி தான் மீண்டும் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு மன முழு எண்ணத்தோடு தான் இருக்காங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் அனைவருமே அப்படிங்கிறது இன்றைக்கி அதை எடுத்து காட்டுது. இதில் நாம் தமிழர் கட்சி அவர் வந்து அங்கே வேட்பாளர் நிறுத்துறாரு அப்படிங்கிறது தெரியும். புதுசாக இப்போ உள்ளே வந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் கட்சி தலைவர் விஜய் அவர்கள் அங்கே போட்டி இடலை. ஏன் அப்படின்னா அவர் ஆல்ரெடி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் வந்து களம் இறங்குவேன் தான் அவர் அந்த ஒரு கட்சியினுடைய மாபெரும் மாநாடு நடத்தினார் அப்படிங்கிறது தெரியும். ஆயினும் கூட வந்து இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து நம்ம அதெல்லாம் முட்டி மோதிக்கணும் மோதணும், ஒரு சந்திப்பை நம்ம ஏற்படுத்திக்கணுங்கிற முழு எண்ணம் இல்லாமலே இவங்க ஆள் ஆளுக்கு ஒதுங்கி போகிறாங்க. இதில் வந்து ரொம்ப ஒரு சங்கடமான நிலையில் இருக்கிறது அப்படின்னாலே வந்து தமிழகத்தில் வந்து அதிமுக கட்சி தான். அம்மாவுக்கு பின்னாடி அந்த அரசியல் கட்சி நிலை குலைந்து இருக்கிறது அப்படிங்கிறது தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் இன்றைக்கி தமிழக மக்கள் இடத்துல வந்துட்டு கரெக்டாக செயல்பட்டு வரக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் மீண்டும் மீண்டும் தமிழகத்தில் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி இருக்கும்போது நடக்கவிருக்கக்கூடிய ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அது இல்லாமல் எங்களுடைய இந்த சேனல் மூலியமாக அந்த நே காலகட்டங்களை நாங்கள் வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து உண்மையாகவும் உன்னதமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய இந்த யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம்.